எங்களுக்கு நாங்கள் மீன் பிடிக்கிற தொழில் தான். எங்களுக்கு எதுவுமே எல்லாமே மீன் பிடிக்கிற தொழில் தான். கடல் ரொம்ப உள்ளே இருந்தது, இப்போ முன்ன வெளி வாங்கி வருது. கடலால் எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு. அந்த வாடை பிறந்தா ரொம்ப கடலுக்கே போக முடியல, ரொம்ப அலை அடிக்குது. அலை வந்து நாங்கள் போட்டு இருக்கிற ஒரு தழத்தாண்டை வந்துச்சு கடல். அதனால் எங்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. தெற்கையும் வடக்கையும் ரொம்ப கடல் உள்வாங்கி சவுக்க மரமெல்லாம் கடலுக்கு போயிடுச்சு. அதனால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது. நாங்கள் வந்து கடலுக்கு போகிறது தவிர வேறு தொழில் தெரியாத இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு கல் சுவர் அமைச்சு சீக்கிரமாக, ரொம்ப சீக்கிரமாக நடவடிக்கை எடுத்து கல் சுவர் அமைச்சு கொடுக்கணும்னு முதலமைச்சரை நாங்கள் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறோம்.